அன்பு ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறப்பு தகவலோடு தான் வந்திருக்கோம். ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? அன்பு மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு எப்படி இருக்குது rahu ketu peyarchi பலன்கள்? மகரத்துக்கு இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் ராகு, அட்டமஸ்தானத்தில் கேது. கொஞ்சம் பலம் குறைவு தான். இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் பலம் குறையும்னு சொல்லிட முடியாது இல்லையா? என்னென்ன விஷயத்தில் நல்லா இருக்குது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத தான் நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கு பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் மகர ராசிக்காரவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. அடிப்படை குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, படிக்கிறாங்க இல்லையா, அவங்க ஒழுங்காக படிக்க மாட்டாங்க, போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் பேசுகிறதுல கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும், திடீர்னு நம்ம தப்பாக பேசிடுவோம். வக்கீல்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல ராகு, பிரமாதமாக வாதாடுவாங்க பாருங்கள், அப்படியே பலன் மாறுதா? இப்போ தமிழ் வழி கல்வி படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. ஆங்கில வழி கல்வி, பிற கல்வி படிக்கிறாங்க பாருங்கள், அருமையாக படிப்பாங்க. அப்போ எப்படி மாறுது பாருங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் இருந்தாலும் தனச்சேர்க்கை மிக குறைவு தான். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள், ஏன் பெரிய சண்டையே வரும், அதையெல்லாம் நம்ம சரி பண்ணி தான் கொண்டு போகணும், வேறு வழியே இல்லை. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க மகர ராசி வீட்டுக்காரர் பேசுனா அமைதியாக போயிடணும், சரிங்க சாரிங்க அப்படின்றதோடு நின்றுக்கிறணும். அதே மாதிரி மகர ராசி ஆண்களும் அதே மாதிரி இந்த வார்த்தையை நீங்கள் இப்போ அழகாக பயன்படுத்திட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மூணாம் இடம் இளைய சகோதர சகோதரி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் எல்லாமே கொஞ்சம் பலகீனமாக இருக்குது. ஆனால் சகோதரர்கள் வெளிநாடு போகிற வாய்ப்பு இருக்குது. சகோதரிகளுக்கு கல்யாணமாகி வெளியூர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் அதில் இருக்குது. அம்மாவுக்கு எப்படி இருக்குது? வீடு வண்டி வாகனம் வாங்கலாமா? அதிகப்படியாக வாகனம் வாங்கக்கூடிய யோகம் மகர ராசிக்காரங்களுக்கு தான் இருக்குது. புதிய வாகனம் வாங்குவீங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஏன்னா லக்ஸரியான கார் வாங்கக்கூடிய யோகம்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சரி, குழந்தை பாக்கிய விஷயத்தில் எப்படி இருக்குது? குழந்தை பாக்கியம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி பெரியவங்களாக இருக்கீங்க மகர ராசிக்காரவங்க, உங்கள் குழந்தை வேலை தொழில் எப்படி இருக்கும்னு கேட்டால் புதிய தொழில் உங்களுடைய மகனோ மகளோ ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வாகும். தத்து புத்திர யோகங்கள் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த வருஷம் நல்ல தத்து புத்திர யோகங்களும் கிடைக்குது. அதே மாதிரி சாதாரண நிலையில் காத்திருக்க புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கவங்களுக்கும் புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கு. கடன் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, இன்னும் கடன் வாங்குவீங்க, பார்த்துக்கலாம். 18 மாதம் கழித்து கட்டுறதை பற்றி பார்த்துக்கலாம். அதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. ஏன்னா கடனால் கொஞ்சம் வேதனைப்பட்டுத்தே ஆகணும், அது வேறு வழியே கிடையாது. கலஸ்தர ஸ்தானம் எப்படி இருக்குது? கலஸ்தரம் சொன்னபடி கேட்காது. கணவன் மனைவி உங்கள்கிட்ட சொன்னபடி கேட்க மாட்டாங்க. அதனால் நீங்களே விட்டு கொடுத்து போயிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்கு 7ஆம் இடம் கடகம். கடகத்துலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா 8ஆம் இடம் வந்து கும்பம். அப்போ எப்படி மனைவி வந்து சொன்னடி கேட்பாங்க? ஆனால் மனைவியால் அதிர்ஷ்டம் உண்டு. ஏன்னா 2 8 தொடர்பு வரும்போது அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டங்கள் நல்லா இருக்குது. அதனால் மற்ற விஷயத்தை பற்றி நீங்கள் கேர் பண்ணாதீங்க. 18 மாதம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. தந்தை வழி ஆதாயம் எப்படி இருக்குது? சுமாராக இருக்குது. தந்தை மூலம் அனுகூலம் குறைவு. வெளிநாடு போகிற வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆனால் வெளிநாட்டில் உங்கள் மதத்தை விட்டு வேறு மதத்தினர் உதவி கிடைச்சா நீங்கள் வெளிநாடு சொகுசாக வாழக்கூடிய யோகத்தோடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது? தொழிலில் பெரிய வெற்றிகள் இருக்குது. ரொம்ப பிரமாதமான வெற்றிகள் இருக்குது மகர ராசிக்கு. அதனால் ஒன்றும் கவலையே பட வேண்டியதில்லை. லாபம் மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னாட்டா ஒரு குறையும் இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை கடந்து போக பழகினீங்கன்னா பரவாயில்ல. வெற்றிக்குரிய ஸ்தானம், லாபம் உரிய ஸ்தானம், இட சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் சம்பந்தப்பட்டது, டெபாசிட் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த வருஷம் எவ்வளவோ செலவினங்களை பற்றி சொன்னோம், எவ்வளவோ குறைகளை பற்றி சொன்னோம். ஒரு ரூபாயாவது உங்கள் வீட்டில் காசு வைக்கிற அளவுக்கு வருமானம் வந்துடும். அந்த அளவுக்கு இந்த ராகு பயிற்சி நல்லா இருக்குது. கேது பயிற்சி எப்படி இருக்குது? மகர ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது இருக்கார். ஒரு திருப்தியான அமைப்புகள் கிடையாது. 8ஆம் இடம் என்பது நாம் செய்கிற விஷயங்களை மாற்றி செய்வது அப்படின்றதுனால 8ஆம் இடத்தை ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த பில்லி சூனியம் ஏவல் அதெல்லாம் நம்பாதீங்க. 8ஆம் இடத்துல பாவகிரகம் வந்தாவே இந்த மாதிரி எண்ணங்கள் உண்டு. எனக்கு செய்வினை வச்சுட்டேன், எனக்கு அவன் கண்ணு வச்சுட்டேன், இது திருஷ்டி பட்டுருச்சு, இந்த பிரச்சனையெல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு நான் எளிய பரிகாரம் சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமை இந்த 2 நாளில் ஏதே ஒரு நாள் கிழக்கு பார்த்து உட்காந்துக்குங்க. சூடத்தை சுற்றி தலையை 3 சுற்றி சுற்றிட்டு ரிவர்ஸு சூடம் தலையை சுற்றி 3 சுற்றி சுற்றிட்டு அதை கொண்டு போய் வாசலில் போட்டுருங்க. திருஷ்டி பரிகாரமாகும். இல்லாட்டி எலுமிச்சம்பழத்தை 3 சுற்று தலைக்கு முன்னாடி 3 சுற்று, ரிவர்ஸில் ஒரு 3 சுற்று சுற்றி எலுமிச்சம்பழத்தை முச்சந்தியில் போட்டுருங்க. இந்த திருஷ்டி பரிகாரம். அதே மாதிரி செய்வினை தோஷத்திலேருந்து விடுபடுறதுக்கு இந்த இது உங்களுக்கு போதுமானது. சரி, தனம் எப்படி இருக்குது? ஒன்றும் திருப்தியாக இல்லை. தனத்தை வந்து செலவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இளைய சகோதர சகோதரிக்கு எப்படி இருக்குது? ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் ரொம்ப பெரிய வெற்றிகளெல்லாம் அடைவார்கள். ஏன்னா 3ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல கேது ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. அதுக்கடுத்து தாய் ஸ்தானம் எப்படி இருக்குது? தாய்க்கு உடல் உபாதைகள் கட்டாயம் உண்டு. ஏன்னா மேசத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வயிறு சம்பந்தமான தொந்தரவு, இந்த மூச்சு திணறல், இந்த வீசிங் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் அப்டேட்டில் இருக்கும் வயசானவங்களாக இருந்தால். இளையவர்களாக இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அம்மா வந்து வயதில் சின்னவங்களாக இருக்காங்க, நீங்கள் குழந்தையாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கொஞ்சம் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யும். சரி, கடன் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. கடன் வாங்கி கடன் கட்டக்கூடிய தொழில், கடன் கொடுக்கக்கூடிய தொழில், கடன் கொடுத்த பேங்க்லேருந்து கடன் கொடுப்பாங்க, அதை போய் வசூல் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த இஎம்ஐலாம் போடுறாங்க இல்லையா, இந்த இஎம்ஐ போட்டதுனால அவங்க பணம் கட்டலைன்னா உங்களை போய் வசூல் பண்ண சொல்லிட்டு வராங்கன்னா அந்த மகர ராசிக்காரவங்களாம் அந்த வசூல் தொழிலில் இருக்கவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு நிறைய வசூலாகும். பழைய கடன் பாக்கி வசூலாகும்.
வித்தியாசமாக இருக்கு இல்லையா? உண்மை அதுதான். தந்தை வழி ஆதாயம் எப்படி இருக்குது? சுமாராக இருக்குது. தந்தை மூலம் அனுகூலம் குறைவு. வெளிநாடு போகிற வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆனால் வெளிநாட்டில் உங்கள் மதத்தை விட்டு வேறு மதத்தினர் உதவி கிடைச்சா நீங்கள் வெளிநாடு சொகுசாக வாழக்கூடிய யோகத்தோடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது? தொழிலில் பெரிய வெற்றிகள் இருக்குது. ரொம்ப பிரமாதமான வெற்றிகள் இருக்குது மகர ராசிக்கு. அதனால் ஒன்றும் கவலையே பட வேண்டியதில்லை. லாபம் மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னாட்டா ஒரு குறையும் இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை கடந்து போக பழகினீங்கன்னா பரவாயில்ல. வெற்றிக்குரிய ஸ்தானம், லாபம் உரிய ஸ்தானம், இட சம்மந்தப்பட்ட மாற்றங்கள் சம்மந்தப்பட்டது, டெபாசிட் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த வருஷம் எவ்வளவோ செலவினங்களை பற்றி சொன்னோம், எவ்வளவோ குறைகளை பற்றி சொன்னோம். ஒரு ரூபாயாவது உங்கள் வீட்டில் காசு வைக்கிற அளவுக்கு வருமானம் வந்துடும். அந்த மகர ராசிக்காரவங்களாம் அந்த வசூல் தொழிலில் இருக்கவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு நிறைய வசூலாகும். பழைய கடன் பாக்கி வசூலாகும். வித்தியாசமாக இருக்கு இல்லையா? உண்மை அதுதான். சரி, கலஸ்தரம் சார்ந்த விஷயத்தில் கலசரம் பேச எப்போதுமே கொஞ்சம் விவாதங்கள் இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், அதனால் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் கவனம் தேவை. 8ஆம் இடம் ஒன்றும் திருப்தியாக இல்லை. 9ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு விரயங்கள் அதிகமாக இருக்குது. 10ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவான் ரொம்ப பிரமாதம். எந்த குறையும் தொழிலில் இல்லை. மூத்த சகோதரனுக்கு கொஞ்சம் கவனத்தோடு தான் இருக்கும். டெபாசிட் பண்ணக்கூடிய விஷயத்தில் கேதுவுனால் டெபாசிட் குறையும். அப்போ ராகுவால் டெபாசிட் நல்லா இருக்கும்னு சொன்னோம், கேதுவால் டெபாசிட் குறையும். அப்போ டெபாசிட் பண்ணி அதை ஒரு பொருளாக்க மாற்றிருங்க. வீடு, ஏதாவது நகைகள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. மொத்தத்தில் ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னா சுமாராக தான் இருக்கிறது.